இப்போது ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்கோம் நாம். இன்னைக்கு காலையில் நம்ம அவரை 24 அடி உயரம் இருக்கிற மாதிரி இது பண்ணோம். அண்ட் மிருகசீரிஷ நட்சத்திரம். நான் எது செஞ்சாலும் காரணத்தோடு தான் செய்வேன், வெளியே சொல்ல மாட்டேன். Whatever I do, I do with some purpose. நீங்கள் வேணால் பாருங்கள், காலையில் சிவனே வந்திருக்கார் பாரு. அப்படியே நம்ம என்ன சிலா ரூபத்தில் சிவன் வச்சுருக்கோமோ அதே மாதிரி நின்றுக்கிட்டு வந்திருக்காரு. அந்த சிலை ஊஞ்சலில் நான் அங்கே உட்கார இடத்துக்கு பின்னாடி இருந்துச்சு. அதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணுற போது எனக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தேவைப்பட்டது. அதை ஈஸ்ட் ஃபேஸிங் வைக்கலாமா இல்லை சவுத் ஃபேஸிங் வைக்கலாமா அப்படின்னு. அண்ட் அன்னைக்கு ஈவினிங் நான் உட்காந்துருக்கேன் ஊஞ்சலில். நான் ஊஞ்சலில் உட்காந்துருக்கேன். அங்கே இருக்கிற சிவன் அப்போ எனக்கு பின்னால் வச்சுருந்தாங்க, அதை ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு தலை நாகம். அப்போது சிவனுடைய வலது சைடில் இருந்து சிரடி பாபா இப்படி பார்த்துன்னு இருக்காரு. எதை? சிரடி பாபா கோயிலை பார்த்துன்னு இருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? தெற்கு பார்த்து வைக்கணும்னு அர்த்தம். அதனால தான் நான் தெற்கு பார்த்து வச்சிருக்கேன். நம்ம சிவனை தெற்கு பார்த்து அதுக்கு தான் வச்சேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா காஞ்சி பரமாச்சாரியார் வந்திருக்காரு. அண்டு ஏன் தெற்கு பார்த்து வைக்கிறேன்னா, நீங்கள் பரமாச்சாரியாருடைய தெய்வத்தின் குரல் வால்யூம் 1 படிச்சு பாருங்க. தெற்கு பார்த்த ராஜாக்கள்னு கட்டுரை இருக்கும். ஸோ தெற்கு பார்த்தது 2 பேர், நடராஜா கோவிந்தராஜா, நடராஜா ரங்கராஜா. அது ஒரு ஆர்டிக்கல் அது. அப்போ நம்ம தெற்கு பார்த்து வச்சிருக்கோம். நீ அவரை கும்பிடணுன்னா என்ன பண்ணணும்? வடக்கு பார்த்து கும்பிடணும். வடக்கு குருவோட திசை. நீ வடக்கு பார்த்து கும்பிட்டா உனக்கு நல்ல புத்தி வரும். தெற்கு யமனோட திசை. அதை சாமி பார்த்தாருன்னா உங்களுக்கு இந்த வியாதி இந்த பிரச்சனையெல்லாம் தீரும். என்ன அதான் அருணகிரி சொன்னது, அந்த வேலையை நமனும் வருகிற போது முருகா நீ மயில் மேலே வரக்கூடாதுன்னு.
கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார் மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே.
ஸோ யமன் வர்றபோது நீ மயில் மேலே வந்து நின்று என்னை காப்பாற்றணும்னு அருணகிரி பாடுறாரு. ஸோ யமனுடைய திசை சவுத். பெரிய மகானந்தர், அவர் பேர் தேவராகா பாபா, நேக்கடாக இருப்பார். யமுனை நதிக்கரையில் அலகாபாத்தில் 4 குச்சி நட்டு அது மேலே ஒரு பரன் மாதிரி அம்மனமாக உக்காந்துருப்பார். ஜெகஜீவன் ராம்லேருந்து இந்திரா காந்திலேருந்து ராஜீவ் காந்தி வரைக்கும் யார் போனாலும் அவங்க கீழே நிற்கணும். இவர் மேலேருந்து அவங்க தலைமையில காலில் ஒரு உதவி விடுவார். அவ்வளோ பெரிய ஆள் அவர், தேவராக பாபான்னு. அவர்கிட்ட ராஜீவ்காந்தி போனார். இப்போ ராஜீவ்காந்தி கிட்ட அவர் சொன்னார், நீ வந்து இந்த நாட்டில் பசுவதையை தடுக்கிறேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு, நான் உன்னை காப்பாற்றுறேன். இல்லைன்னா நீ தெற்கு நோக்கி இப்போ போகிற, உனக்காக யமன் அங்கே காத்துக்கிட்டு இருக்கான்னு சொன்னார். ஐயோ நான் எப்படி பண்ண முடியும், அது பெரிய விஷயம் அப்படின்னா விட்டார் அவர். இவன் செத்தானா இல்லையா, தெற்கு நோக்கி போகாதே, யமன் காத்துக்கிட்டு இருக்கான் உனக்குன்னு தேவரா பாபா ராஜீவ்காந்தி சொன்னார். வேணா லைப்ரரியில் தேவரா பாபா பற்றி புக் இருக்கு, போய் படிச்சுப்பாரு. இப்படி பல விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு உலகத்தில்.